கபடி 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 கபடி.
ஏல, அவன் தொட்டுற போறான்ல, நீ இங்க தள்ளி வாழ.
தெரியும்ல, நீ என்ன தள்ளாதல. அங்க நின்னு என்ன நீதாமல தள்ளிட்டு வர. கபடி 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 கபடி. ஏல, உன் மேல பட்டுச்சுல? யாரு மேல? என் மேலாம் படல. இல்லல, உன் மேல பட்டுச்சுல. என் மேலாம் படல. ஏல, என் கால் உன் மேல பட்டுச்சுல? படலன்னு சொல்றேன்ல. ஓ சுரேஷ், ஏல, அவன் மேல பட்டுச்சுல?
ஏ, எனக்கு தெரியல, பட்ட மாதிரி தெரியலையே.
பட்டுச்சுல, அவன் மேல பட்டுச்சு. நீ காலை திருப்பினோடனே என் சட்டை மேலதான் பட்டுச்சு, என் மேல படவே இல்ல. இல்ல, சட்டை மேல பட்டாலும் அவுட்டு தானே? அது எப்படில, சட்டை மேல பட்டா எப்படி அவுட் ஆகும்? சட்டையும் உடம்பு மேல தானே இருக்கு, அப்படின்னா அவுட்டு தானே? ஏ முத்து, நீ ஒரு ஒரு தாட்டியும் விளையாடும் போதெல்லாம் ஒரு ஒரு மாதிரி சொல்ற. நான் விளையாட்டுக்கு வரல. இல்ல, போன வாட்டி சுரேஷும் என்ன இப்படிதான் சட்டை மேல தான் பட்டுச்சு, அவன் அவுட்டுன்னு தான் சொன்னான்.
ஏல, அது சட்டை மேல மட்டும் படல, உன் வயித்துல இருந்தானே பட்டுச்சு, அதான் அவுட்டு சொன்னேன்.
இல்லல, அப்பவும் என் சட்டை மேல தான் பட்டுச்சு, என் மேலலாம் படவே இல்லை. அது பட்டிருந்தா எனக்கு வலிச்சிருக்கும்ல. வீரல, உங்க அண்ணன்கிட்டே கேட்போம். என்ன நீங்க சொல்லுங்க, சட்டை மேல பட்டா அவுட்டா? சட்டை மேல பட்டாலும் அவுட்டு கிடையாது. யார் சொன்னா? உங்க தம்பி தான் சொல்றான் சட்டை மேல பட்டா அவுட்டுன்னு. என்ன என்ன சட்டை மேல பட்டா அவுட்டு தானே? சட்டை மேலாம் பட்டா அவுட்டு கிடையாது, நம்ம உடம்பு மேல பட்டா தான் அவுட்டு. கேட்டுக்கிட்டியால, உங்க அண்ணனே சொல்லிட்டாவ சட்டை மேல பட்டாலும் அவுட்டு கிடையாது. அப்போ சுரேஷ் மட்டும் என்ன அவுட் ஆக்கணும்? சுரேஷ் ஒன்னு அவுட் ஆக்கணும்னு நீ சுரேஷ்ட தான் கேட்கணும். அதுக்காக என்கிட்ட கேட்டா நான் என்ன பண்ணேன்? அப்போ நீ தானே விளையாட்டுல இருந்த? விளையாட்டுல இருந்தாலும் உன் மேல படலன்னா நீ தான் சொல்லணும். என்ன இன்னும் ஈழ காணோம், வேலை முடிஞ்சிருக்குமே. ஒருவேளை வந்துகிட்டு போவேன். நம்ம அதுக்குள்ள சாப்பாடையும் குழம்பையும் எடுத்து வச்சிடலாம். இவனும் என்ன சண்டை போட்டுட்டு இருக்கானுங்களா? ஏய்யா முத்து, என்ன சண்டை போட்டுட்டீங்களா? இல்லம்மா, சண்டைலாம் போடல, சும்மாதாம்மா விளையாடிட்டு இருந்தோம். ஏம்மா? இல்லையா, அப்பா வர நேரமாச்சு. வா, அம்மா மீன் குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிடலாம். ஐ, மீன் குழம்பா? சரிம்மா, சாப்பிடலாம். ஏ அருணு, எல்லாம் சாப்பிட்டுட்டு விளையாடுவோமா? சாப்பாடா? சரி சரி, சாப்பிட்டுட்டு விளையாடுவோம். நீங்க போய் உங்க வீட்டுல சாப்பிட்டு வாங்க, அப்புறமா விளையாடுவோம். எங்க வீட்டுல போய் சாப்பிட்டு வரணுமா? ஆமால, நீ போய் உங்க வீட்டுல சாப்பிட்டு வா, உங்க அம்மா உன்னை தேடுவாவுல்ல, அப்புறமா விளையாடலாம். ஏ சுரேஷ், நீயும் உங்க வீட்டுல போய் சாப்பிட்டு வந்துரு.
எங்க வீட்டுல நான் இப்போ இருந்தாலும் வரவு பிறகு கொடுத்துட்டு வந்தேன். எங்க அம்மா குழம்பு வைக்க கொஞ்சம் நேரம் ஆகும்.
ஏ சுரேஷ், உங்க அம்மா மீன் வாங்கி குழம்பு வச்சிருப்பா, போய் சாப்பிட்டு வா.
ஐ, மீன் குழம்பா?
ஆமா, மீன்காரன் நான் தான் உங்க வீட்டுக்கு அனுப்பிவிட்டேன். எப்படியும் உங்க அம்மா மீன் வாங்கியிருப்பா, போய் சாப்பிட்டு வா.
ஆ சரி வள்ளியத்த. அப்ப சரி முத்து, நான் போய் வீட்டில் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். சாப்பிட்டுட்டு நம்ம விளையாடுவோம்.
ஆ சரி சரி.
எல்லாருன்னு என் கூட வரியா?
நீ போ, நான் அப்புறமா வரேன்.
ஏம்ல?
உங்க அம்மா மீன் வாங்கியிருப்பாவ, எங்க அம்மா மீன் வாங்கியிருப்பாவளா என்னன்னு தெரியலையே.
ஏல, அதான் வள்ளியத்த சொன்னாவல்ல, ஊருக்குள்ள மீன்கார் போயிருக்காரு, எப்படியும் உங்க அம்மாவும் மீன் வாங்கியிருப்பாவ.
அப்படியா?
எங்க அம்மா மீன் வாங்கியிருப்பாவளா?
ஆமா, வா சாப்பிட்டு வந்துடலாம்.
ஐயா, எங்க வீட்டுல மீன் குழம்பு தான், வா போய் சாப்பிட்டு வந்துருவோம். ஏ முத்து, நான் எங்க வீட்டுல போய் மீன் குழம்பு சாப்பிட்டு வந்துடுறேன், அப்புறமா விளையாடுவோம்.
சரி, சீக்கிரம் போயிட்டு வாங்களே.
சரி சரி, நீ சாப்பிட்டுட்டு இரு, நான் இப்போ வந்துடுறேன்.
சரி.
<laughs> விளையாட்டு பிள்ளை. அவங்க அம்மா மீன் வாங்கியிருக்காளா என்னன்னு தெரியலையே. இந்த சாரதாவை மீன் வாங்க சொல்லி மீன்கார அனுப்பிவிட்டேன். மீன் வாங்கினாலா வாங்கலையான்னு தெரியலையே. பாவம், அந்த பார்வதி பிள்ளையும் அனுப்பிவிட்டேன். என்னாச்சோ, சண்டை எதுவும் வந்திருக்க கூடாது.
அம்மா சாப்பிடலாமா?
சாப்பிடுவோம்யா, நீ போய் தட்டெல்லாம் எடுத்து வை, அம்மா வாரேன்.
ஆ சரிம்மா. என்ன என்ன நீ வாரியா சாப்பிடுவோம்? நீ போல, நான் வரேன். என்ன வானோ, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம். உனக்கு பைசா, நீ போய் சாப்பிடு, நான் அப்பா வந்தோடனே சாப்பிட்றேன்.
ஐயா பெரியவனே, அப்பா வர கொஞ்சம் நேரம் ஆகும், நீயும் தம்பி உட்காந்து சாப்பிடுங்க.
இல்லைம்மா, நான் அப்பா வந்தோடனே சாப்பிட்றேன், நீங்கள் தம்பி வேணா சாப்பிடாதீங்க. அப்போ நானும் அப்பா வந்தோடனே சாப்பிட்றேன். அப்பா ஏதோ பண்டம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கேன், அதான் அண்ணன் சாப்பிட வர மாட்டேங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, அப்பா தோட்ட வேலைக்கு போயிருக்கவ, நீ உள்ள போய் உட்காரு, அம்மா வந்து சோறு போட்டு தரேன்.
இல்லைம்மா, அப்பா வரட்டும், அப்பா வந்தோடனே அப்பா கூடவே உட்காந்து சாப்பிட்றேன்.
முத்து, அம்மா சொன்னா கேட்கணும். அப்பா வர கொஞ்சம் நேரம் ஆகும், அது வரைக்கும் நீ பசி தாங்க மாட்ட, நீ போய் உட்காரு, அம்மா சோறு போட்டு தரேன்.
இல்லைம்மா, அண்ணன் மட்டும் உட்காந்துருக்கான்ல, அப்போ நானும் இருக்கேன்.
ஏ வள்ளி, ஏ வள்ளி, என்ன ஒரே சத்தமாக இருக்கு?
வாங்கங்க வாங்க, வேலை முடிஞ்சிச்சா?
ஆ, எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஐயா அப்பா, என்னப்பா எனக்காக என்ன கொண்டு வந்திருக்கிய?
ஐயா, அப்பா வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வரேன். அப்பா பஜாருக்கு போகலையா? பஜாருக்கு போனால் தானே உனக்கு எதாவது வாங்கிட்டு வர முடியும்.
அது என்னப்பா கையில் பழமா?
ஆமாயா.
ஐ, எனக்கு பழம் வாங்கிட்டு வந்திருக்காவளே அப்பா. எப்பா வாங்கப்பா.
ஐயா பெரியவனே, என்னையா சாப்பிட்டியா?
இல்லைப்பா, நீங்கள் வந்தவங்க தான் சாப்பிடணும்னு இருக்கேன்.
என்ன வள்ளி, இன்னும் பையன்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கலையா? ஏன் வள்ளி, நான் வேலைக்கு போனால் வர நேரமாகணும் தெரியல, நீ பையன்களுக்கு சாப்பாடு போட்டு சாப்பிட சொல்ல வேண்டியதானே?
சொல்லுங்க, கேட்க மாட்டேன்ட்டானுவ. அப்பா வந்தாதான் சாப்பிடுன்னு சொல்றானுவ. நான் என்ன பண்றது? நான் சின்னவனெல்லாம் சொல்லி சொல்லி பார்த்தேன், போகவே மாட்டேங்க. நீங்க வரும்போது கூட கேட்டீங்களா என்ன சத்தம்னு, அவங்ககிட்ட அதை தான் சொல்லிட்டு இருந்தேன்.
இல்லையா முத்து, நீயாவது போய் சாப்பிட்டுருக்கலாம்ல.
இல்லைப்பா, நீங்கள் ஏதாவது வாங்கிட்டு வருவிய, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலான்னு இருந்தேப்பா.
<laughs> என்ன பிள்ளைகளோ, வாங்க போய் சாப்பிட்லாம். ஏம்மா வள்ளி, நீ எல்லாம் எடுத்து வை.
ஆ சரிங்க.
ஐயா, இந்த வாழைத்தார உள்ள பூ போல கொண்டு வைங்க, நாளைக்கு தான் பழுக்கும்.
இல்லைப்பா, எனக்கு ஒன்றே ஒன்று வேணும்ப்பா, தாங்கப்பா.
இல்லையா, அது கொஞ்சம் காய் வெட்டா இருக்குது, நாளைக்கு பழுத்த உடனே சாப்பிட்லாம்.
இல்லைப்பா, எனக்கு ஒன்றே ஒன்று தாங்கப்பா. ஏழு, அப்பா தான் அவ்வளோ சொல்கிறாவுல, அப்புறம் என்ன? ஏழு, உன் சோழியை பாரு, நீ மட்டும் அப்பா ஏதாவது வாங்கிட்டு வருவாவ சாப்பிடலாம்னு சொல்லியிருந்தல்ல, இப்போ அப்பா பழம் வாங்கிட்டு வந்திருக்காவ, அதனால நான் சாப்பிடுவேன். நான் சாப்பிடலன்னா நீ சாப்பிடலாம் பாக்கியா?
முத்து, அப்பா தான் எவ்வளோ சொல்றாங்கல்ல, இப்போ சாப்பிட்டா நாக்கு புண்ணாயிரும், அதனால நாளைக்கு சாப்பிடுவோம்.
<laughs> போங்கம்மா, நீங்கள் அண்ணன் கூட சேர்ந்துட்டு பேசுறீங்க.
இந்த பாரு முத்து, எல்லா இதுலையும் அடம் பிடிக்க கூடாது. இன்னைக்கு சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது. போ, அம்மா மீன் குழம்பு வச்சிருக்கேன், உனக்கு மீன் பொரிச்சு வச்சிருக்கேன், நீ போய் சாப்பிடு.
ஐ அம்மா, மீன் பொரிச்சு வச்சிருக்கீங்களா?
ஆமாய்யா, உனக்கு பிடிக்குமேன்னு சொல்லி அம்மா மீன் பொரிச்சு வச்சிருக்கேன்.
ஐ Jolly jolly. பொரிச்ச மீனா எனக்கு ரொம்ப பிடிக்குமா.
அதனாலதான் அம்மா செஞ்சு வச்சிருக்கேன். உள்ள தட்டு போட்டு மூடி வச்சிருக்கேன், போய் பாரு.
இந்தா போய் பார்க்கமா. இல்லை பாத்தியா, அம்மா எனக்கு பிடிக்குமேன்னு சொல்லி மீன் பொரிச்சு வச்சிருக்காவலாம். எல்லா மீனையும் நானே சாப்பிடுவேனே, உனக்கு தரவே மாட்டேன். நீ என்கிட்ட கேட்டாலும் நான் தர மாட்டேன். போல போல, உனக்கு மட்டுமா பொரிச்சு வச்சிருப்பாவ, எனக்கும் தான் பொரிச்சு வச்சிருப்பாவ. உனக்கு பொரிச்சு வச்சிருந்தாலும் நானே சாப்பிட்ருவேனே. எப்போ எப்போ வாங்க நம்ம சாப்பிடுவோம்.
நீ போயா, அப்பா கை கால் கழுவிட்டு வரேன்.
ஆ சரிப்பா. அப்பா அந்த வாழைத்தார கொடுக்கப்பா, நான் வேணா உள்ள வைக்கேன்.
ஆ சரியா, இந்தா எடுத்துக்க. பாத்தியா பையா திட்டு போ.
ஆ சரிப்பா.
ஆமா, நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்க. மாரிமுத்தனானே செல்வராஜன் எங்க?
அவனுவன் பின்னால் பேசிட்டே வந்தானுவன், வந்துட்டு இருப்பானோன்னு நினைக்கேன்.
இல்ல முத்துராமா, இல்ல வாழைத்தார வாங்கினதான் தெரியுது, எங்கேயுமே நிற்காம குடுகுடுன்னு ஓடி வந்துட்ட. ஏண்டா பின்னாடி ஒரு ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்க, வரானுலா இல்ல எங்கேயும் விழுந்துட்டானுலா? ஏதாவது திரும்பி பார்க்குற பழக்கம் இருக்கா இல்லையா? உன் பாட்டுக்கு திரும்பி கூட பார்க்காம உன் பாட்டுக்கு சரு சரு சருன்னு நடந்து வந்துட்டே இருக்கா.
ஏழு, நீங்கள் வர்றதை நான் பார்த்துட்டு தான் வரேன்.
எங்கடா பார்த்த? எங்க பார்த்த? ஏண்டா 3 இடத்துல வாழைத்தாரோட குப்புற விழுந்து கிடந்தோம் பாத்தியா?
என்னல சொல்லுதிய, கீழே விழுந்திலா?
ஆமா, வந்துட்டு இருக்கும்போது புல்லு தடுக்கி மூஞ்சி குப்புற விழுந்துட்டேன். இவனும் என்ன கவனிக்காம என் மேல வந்து விழுந்துட்டான். நல்ல வேலை பழத்துக்கு ஒன்றும் ஆகல. பழத்துக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்தா என் பஞ்சாயத்துட்ட போய் யார் பதில் சொல்றது?
எது பழம் விழுந்துட்டேன்னா இல்ல நீ கீழே விழுந்துட்டேன்னா?
நான் கீழே விழுந்துட்டேன்னு சொன்னா என் பஞ்சாயத்து 5 பைசாவுக்கு மதிக்க மாட்டா. உன் புருஷன் வாழைத்தாரோட வந்தான் அந்தால தடுக்கி கீழே விட்டான்னா வேகமா ஓடி வருவா.
ஏனே உங்களை காப்பாத்தையா?
என்ன காப்பாத்தியா? என்ன எங்க காப்பாத்த போறா? வாழைப்பழத்தை ஏதாவது மாடு கீடு மேய்ஞ்சிரும் சொல்லி வாழைப்பழத்தை எடுக்கிறதுக்கு ஓடி வருவா. என்ன அவ காப்பாத்துற மாதிரி இருந்தா நான் ஏன் இப்படி இருக்கேன்? இந்த வாழைப்பழத்து மேல இருக்கிற அக்கறை கூட என் பஞ்சாயத்துக்கு என் மேல கிடையாது. ஏதோ இந்த பண்ணையார் புண்ணியத்துல இன்னைக்கு இந்த வாழைத்தாரை வச்சு தான் அவளை சமாதானப்படுத்தணும்.
ஏனே என்னாச்சு?
என்ன வள்ளி எதுவுமே தெரியாத மாதிரி கேட்க, உங்ககிட்ட அவ எதுவும் சொல்லலையா?
இல்லையனே, எதுவுமே சொல்லலையே. ஏன் என்னாச்சு?
என்னாச்சு? எல்லாம் எங்க அம்மாவால தான்.
ஏனே உங்க அம்மா என்ன பண்ணாவ?
அது ஒண்ணுமே பண்ணலமா, அதான் பிரச்சனையே.
ஒண்ணும் பண்ணாமலையா பிரச்சனையாச்சு?
எங்க அம்மா வெத்தலை பாக்கு போயில போடல.
ஆமாண்ணே, நானே நிறைய வாட்டி வாங்கி கொடுத்துருக்கேனே.
எங்க அம்மா ஒரு நாள் வெத்தலை பாக்கு போட்டுட்டு இருந்திருக்கு.
சரி.
அப்போ சுண்ணாம்பு பத்தலைன்னு சொல்லி வீட்டுக்குள்ள தேடி இருக்கு.
சரி.
ஏல இழுக்காம ஒழுங்கா சொல்லி தொலை, என்னதான் நடந்துச்சு?
இருல, அதை தான் சொல்றேன். எங்க அம்மா ஒரு நாள் வெத்தலை பாக்கு பையில போட்டிருக்கு. வெத்தலை பாக்கெல்லாம் இருந்திருக்கு, சுண்ணாம்பு இல்லை. அதனால வீட்டுக்குள்ள போய் எங்கேயாவது சுண்ணாம்பு கிடைக்குமான்னு பார்த்துருக்கு.
ம்.
அப்ப பார்த்து இவ பட்டணத்துல இருந்து மூஞ்சிக்கு போடுற களிம்பு மாதிரி ஏதோ ஒன்று வெள்ளை கலர்ல வாங்கிட்டு வந்திருக்கா.
ஐயோ.
இரு இரு, அதுக்கப்புறம் நான் சொல்லட்டா?
எங்க சொல்லு பாப்போம்.
அந்த களிம்பை உங்க அம்மா சுண்ணாம்புன்னு நினைச்சு தின்றுச்சு, அதானே?
அப்படி நடந்திருந்தாதான் எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லி விட்டுருப்பேனே.
அப்ப வேற என்ன நடந்துச்சு?
அந்த களிம்பு எடுத்து எங்க அம்மா சுண்ணாம்பு நினைச்சு ஒரு அமுக்கு அமுக்கி வாயில போட்டிருக்கு. அப்புறம் அதுக்கு சுண்ணாம்போட காட்டம் இல்லைன்னு சொல்லி நிறைய போட்டு போட்டு பார்த்துருக்கு. கடைசி வரைக்கும் சுண்ணாம்பு போட்ட மாதிரியே இல்லை. அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்த்துருக்கு, ஐயையோ இது நம்ம மருமகளோட சுண்ணாம்பாச்சே, இதை வேற நம்ம எடுத்துட்டுமே, அவ வந்து தேடுவாளன்னு சொல்லி கடைக்கு போய் சுண்ணாம்பை வாங்கி அதை கொண்டு போய் அதில் போட்டு வச்சிருச்சு.
பரவாயில்லடே, உங்க அம்மா நல்லா தானே பண்ணிருக்கு. அதான் உன் பஞ்சாதிக்கு எடுத்ததே தெரியாதுல்ல.
எங்க என் பொஞ்சாதி வாங்கினது ஏதோ முகத்துக்கு போடுவாங்களாம். எங்க அம்மா சுண்ணாம்பு வாங்கி போட்டிருக்கு. அவ வந்து மூஞ்சில வச்சு ராவு ராவு ராவி இருக்கா, மூஞ்செல்லாம் பொத்து போச்சு. அப்பத்துல இருந்து என் அம்மாவுக்கும் என் பொஞ்சாதிக்கும் ஒத்தே வர்றதில்ல. அதுல இருந்து நான் தான் நிம்மதி இல்லாம தெரிகிறேன்.
இல்ல நல்ல வேலை அது முகத்துக்கு போடுறதா இருந்துச்சு, ஏதோ குடிக்கிறதுல கலக்காம இருந்துச்சே. அப்படி மட்டும் கலக்கி இருந்துச்சு வயிறு வாயெல்லாம் பொத்துருக்கும்.
வாய மூடுறா பண்ணி பண்டாரம். ஏண்டா நான் என் சோக கதையை சொல்லிட்டு இருக்கேன், நீ பல்ல கட்டிட்டு இருக்க. எனக்கு என்ன நிலைமையோ அதே தான் உன் வீட்லயும். அதை மனசுல வச்சுக்க. அப்புறம் நான் உன் வீட்டு வாசல்ல வந்து சிரிப்பேன்.
இல்ல என் வீட்டுலலாம் வந்து சிரிச்ச என் பஞ்சாதி தொடப்பத்துக்கு எரிஞ்சு விட்டுருவா. அப்புறம் ஓம் பாடாச்சு என் பஞ்சாதி பாடாச்சு. நான்லாம் அதெல்லாம் தலையிட மாட்டேன்.
ஏனே இப்போ உங்க அம்மா எங்க இருக்காவ?
எங்க வள்ளி இவ என்னை தினமும் நச்சரிக்கா. அதனாலவே எங்க மாமா வீட்டில் கொண்டு எங்க அம்மா விட்டு வந்திருக்கேன்.
மாமாண்ணா?
எங்க அம்மா கூட பிறந்தவர் கடைசிக்காரு.
பரவாயில்லடே, உனக்கு தாய் மாமாலாம் இருக்க.
இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு உதவின்னு போய் கேட்டா 10 பைசா தரமாட்டாங்க. பேருக்கு வேணா வச்சுக்கலாம் தாய் மாமான்னு. போய் காசுன்னு கேட்டோன்னு ஏன் ஒரு ஓட்ட சட்டி தூக்கி காட்டுவாரு, இதுதான்ப்பா என்கிட்ட இருக்கு அப்படின்னு.
அப்போ உன் தாய் மாமா பரம்பரை ஏழையா?
ஏழையா? ஏண்டா அவர் 250 ஏக்கர் வச்சிருக்காரு.
எது 250 ஏக்கரா? இல்ல என்ன சொல்ற? இல்ல அவர் காலில் கையில விழுந்தாவது ஒரு 10 ஏக்கர் வாங்கிட வேண்டியதானே?
என் வீட்டில் சண்டை வந்ததுக்கு காரணமே அந்த ஆளு தான்.
என்ன சொல்ற?
ஆமா, எங்க அம்மா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம என் தம்பிக்கிட்ட 250 ஏக்கர் இருக்கு, எல்லாம் எங்க பரம்பரை சொத்து, அது இதுன்னு சொல்லியிருக்கு. அது என்னைக்கு சொல்லிச்சோ அன்னைக்கு பிடிச்ச பீடை இன்னும் போக மாட்டேங்க வீட்டை விட்டு.
யாரு உன் பஞ்சாதியா?
இல்லை தடுத்து முடிச்சவன நான் என் பொஞ்சாதியை சொல்லலை, அதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கான்னு சொன்னேன். இன்னும் அந்த பேச்சுவார்த்தை நிற்க மாட்டேங்கி. தினமும் சாப்பிடும் போதெல்லாம் உன் மாமன் கிட்ட அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு என்னை போட்டு தொந்தரவு பண்றா.
என்னடே உன் வீட்டுல எல்லாம் தலைகீழா நடக்கு? எல்லா வீட்லயும் புருஷங்காரன் தான் பொண்ணு வீட்டுல போய் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அங்க என்ன பொண்ணு வீட்டுல இருந்து புருஷன் வீட்டுல போய் வாங்கிட்டு வர சொல்றாங்க?
என் வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் தான் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி தான் புருஷன். சிரி சிரி நல்லா சிரி. என் வீட்டிலேயாவது நான் பொண்டாட்டியா இருக்கேன், உன் வீட்டில் நீ யாருன்னு யாருக்குமே தெரியல.
அண்ணே வாங்க அப்படியே சாப்பிட்டு பாருங்க.
எது சாப்பாடா? என்ன வள்ளி குழம்பு?
மீன் குழம்புண்ணே.
மீன் குழம்பா? சரி சரி.
வாங்க ரெண்டு பேரும் ஒரு வாய் சாப்பிட்டு போங்க.
அட நீ வேற ஏன் வள்ளி இவனை போய் சாப்பிட கூப்பிடுற?
ஏனே ஒரு வாய் சாப்பாடு சாப்பிடல என்ன இருக்கு?
நீ வேற, அவன் ஒரு வாயா சாப்பிடுவான். அவனை இப்போ உள்ள விட்டானா உள்ள இருக்கிற சோறை ஃபுல்லாக அவன் தின்னு விடுவான். அப்புறம் நீங்க பட்டினி கிடக்க தயாரா?
ஏல நான் அவ்வளோ தீனி பண்டாருமா?
பின்ன இல்லையா? ஏடா நான் காலையில உன் வீட்டுக்கு வரும்போது உன் பொஞ்சாதி என்னடா சொல்லிச்சு? இல்லை என்ன சொல்லிச்சு?
என்ன சொன்னா?
இந்த ஆளுக்கு எவ்வளோ ஆக்கி போட்டாலும் பத்த மாட்டேங்கி, வீட்டில் ஒரு பொருளை வைக்க மாட்டேங்க, எல்லாத்தையும் வாக்கில் போட்டு குலுங்கிடுறான். இவனுக்கு ஆக்கி போட்டு ஆக்கி போட்டேன் என் இடுப்பு போச்சுன்னு சொல்லிச்சு. உன்னை பற்றி தெரியாம தான் வள்ளி வானே சாப்பிடுவோன்னு கூப்பிட்றா. ஏதோ பெருந்தன்மையா சரிம்மா நீங்கள் சாப்பிடுங்க, நான் என் வீட்டில் போய் சாப்பிட்றேன்னு சொல்லுவியா? அதை விட்டுப்புட்டு என்னம்மா குழம்பு, என்ன குழம்பு வச்ச, ஏது வச்ச நான் வாரேன் இப்படியா சொல்லுவாங்க? ஏண்டா உனக்குன்னு ஒரு மனசாட்சி இல்லையா? நீ சோத்த பார்த்தாலே படாருன்னு பாஞ்சிருவ. அப்புறம் வள்ளி முத்துராமு அவங்க பசங்க எல்லாம் பட்னிலாம் கிடக்கணும். ஏதோ நம்ம எட்டு வந்த வாழைப்பழம் பழுத்திருந்தா கூட பரவாயில்ல, அதுவும் காயா இருக்கு. அந்த காயை சாப்பிட்டுட்டு நாலு பேரும் எப்படி படுத்துங்க? சோத்தை பார்த்தவன அப்படியே பாயிரிய. அடுத்த குடும்பத்தை பத்தி நினைச்சு பாரு.
நீ மூடு. போன யாராவது கேட்டாங்களா? நான் அவகிட்ட சும்மா என்ன குழம்புமான்னு கேட்டேன். அதுக்குள்ள நீ எங்கேயோ போயிட்டு எங்கேயோ வர.
பின்ன என்ன உன் பொஞ்சாதி?
ம்ஹும். இதுக்கு மேல ஒன்று இங்கே விட்டா விளங்காது. நீ கிளம்பு.
நீயும் வா, அப்பந்தான் போவேன்.
வந்து தொலைகிறேன், வா போவோம்.
வேற குடும்பத்தை அழிச்சாலும் பரவாயில்ல, நீ வள்ளி குடும்பத்தை அழிக்க பார்க்க. அதனால ஒண்ணு இங்க இருக்க விடக்கூடாது. வா என் கூட.
அதான் வாரேன்ட்டான்ல, போ.
சரி முத்துராமா, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம், நீ உள்ள போய் சாப்பிடு. வள்ளி நாங்க வாரோம்.
சரிண்ணே.
போய் தொலைடா, இனிமே உன்னை எங்கேயும் கூட்டு போக கூடாது.
ஏலோ ஏலோ, ரெண்டு பேரும் சண்டை போடாம போங்க.
சண்டை போடுறதா? ஏது இவனா என்கிட்ட பேசிடுவானா? இவனுக்கு என்னை பத்தி தெரியும்.
ஆமா, உன்னை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும், போ.
இல்ல சின்ன வயசுல நான் எப்படி இருந்தேன்னு உனக்கு தெரியும்ல?
தெரியும் தெரியும், இதை விட அசிங்கமா இருந்த.
அதை சொல்லலடா, எனக்கு சட்டு சட்டுன்னு கோவம் வரும்ல, அதை சொன்னேன்.
ஓ அப்படியா? சரி வா, உன் பொஞ்சாதிட்ட உன்னை சொல்லி விட்டு வரேன்.
எது ஏன் பஞ்சாயத்துல சொல்ல போறியா? அப்படி என்ன சொல்ல போற?
இல்லல, நீ இவ்வளோ நேரம் சொன்னல, அதைத்தான் சொல்ல போறேன்.
நீ ஒன்றும் பிடுங்க வேண்டாம், நானே வீட்டுக்கு போய்க்கிறேன், நீ உன் வீட்டுக்கு போ.
அதை தாமல சொன்னேன், நீ உன் வீட்டுக்கு போ, நான் என் வீட்டுக்கு போறேன்.
ஆ சரி சரி.
என் வீட்டுக்கு உன் வீட்டை தாண்டி தான் போகணும், ஏன் வச்சுக்க.
ஐயோ கொஞ்ச நேரம் நம்மள தைரியமா பேச விட மாட்டேங்கானே. அவனா பஞ்சாதி எழுத்துறானே. நமக்கு வேற அவ பேரை சொன்ன உடனே கைகாலெல்லாம் நடுங்குது. முதல்ல இவனோட பழக்க வழக்கத்தை கட் பண்ணணும்.
போல சட்டுன்னு, வயிறு வேற பசிக்கி.
உனக்கு இருக்கிறது வயிறா இல்லை பானையாடா? எவ்வளோ போட்டாலும் உள்ள போய்கிட்டே இருக்கு.
இல்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி உழைக்கிறோம்ல.
யாரு நீயா?
பின்ன நீயா?
சரி வா போவோம், முத்துராம வேற பசியில இருப்பான்.
சரி முத்துராமா, சாப்பிடுங்க.
ஆ சரிடே. ஏய், அவன்கிட்ட சண்டை போடாத, பொறுமையாக போ.
அவன்கிட்ட நான் எங்களா சண்டை போட போறேன்? அவன் என்னடா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கான்.
என்ன பண்ணுறது, அவன் ஆதங்கத்தை நம்மகிட்ட தானே கொட்டணும், வேற வழி இல்லை. அவன் என்ன சொன்னாலும் சரி சரி சொல்லிட்டு போ.
சரிடே, நான் வாரேன்.
இல்லை வா சீக்கிரம் போவோம்.
போயாமல வாரேன்.
இல்லை இல்லை, நான் உன்னை கூட்டு போய் தான் அவன். நீ மாட்டுக்கு தனியாக போய் சாப்பிட போயிட்டேனா? சரி வள்ளி முத்துராமா போயிட்டு வரோம், சாயங்காலமா பாலத்துக்கிட்ட வந்துரு.
ஆ சரி.
இல்லை வா போவோம்.
சரி வா போ.